Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
Mega T V நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கி வந்து நம்ம இந்த நவராத்திரியினுடைய ஆரம்ப நாள், அதாவது செப்டம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி திங்கட்கிழமை அன்று நம்ம செய்ய வேண்டிய பூஜை முறைகள் நவராத்திரியினுடைய ஆரம்பம். இப்போ நீங்கள் வந்து அமாவாசை அன்னைக்கே கொலுப்படி எல்லாமே நம்ம செட் பண்ணிடுறோம். அமாவாசை நல்ல நாள் அப்படிங்கிறதுக்காக கலச ஸ்தாபனம் வந்து சில பேர் சாயங்காலமே பண்ணிடுவாங்க. அமாவாசை அன்னைக்கு சாயங்காலமே கலச ஸ்தாபனம் பண்ணிட்டு பொம்மையெல்லாம் மறுநாள்லேருந்து வைக்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா நமக்கு திங்கக்கிழமை சாயந்தரத்துலேருந்து இந்த நவராத்திரியினுடைய முதல் நாள் ஆரம்பம். இந்த முதல் நாள் வந்து நம்ம என்ன தேவியை வணங்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைலபுத்ரி அப்படிங்கிற தேவியை தான். இந்த சைலபுத்ரி யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம பர்வத மகாராஜாவினுடைய மகள் பார்வதி தேவியினுடைய முதல் அம்சம் இந்த சைலபுத்ரி அப்படிங்கிறவ. ஸோ இவளினுடைய வடிவம் வந்து பார்த்திங்கன்னா பூரணமாக வெண்மை நிறத்தில் தான் இருப்பாள். இன்றைக்கி திங்கக்கிழமையாக இருக்குது, ப்ளஸ் சைலபுத்திரிக்கும் வெண்மை அப்படிங்கிறதுனால இன்றைக்கி பூஜையில் எல்லாத்தையுமே நீங்கள் வெண்மை நிறத்தில் செய்கிறது ரொம்ப நல்லது. உங்களுடைய கலசத்துக்கான வஸ்திரமாக இருக்கட்டும், நீங்கள் விளக்கு பூஜை பண்ணுறீங்கன்னா விளக்கு பூஜையில் நம்ம போடக்கூடிய வஸ்திரமாக இருக்கட்டும், இது எல்லாமே இன்றைக்கி பியூர் ஒயிட்டாக இருந்தால் ரொம்ப விசேஷம். இன்றைய நாளில் நீங்கள் செய்யக்கூடிய பூஜைகளில் உபயோகிக்கக்கூடிய புஷ்பங்கள் இது எல்லாமே மல்லிகைப்பூ, வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய தாமரை, அப்புறம் சம்பங்கி, நந்தியாவட்டை, இந்த மாதிரி வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்களை எல்லாமே நாம் பயன்படுத்தலாம். இப்போ முதல்ல கலச சா ஸ்தாபனம் பண்ணுறோம் அப்படிங்கிறச்சே ஒரு கும்பத்தில் வந்து அது வெள்ளியாக இருக்கலாம், இல்லைன்னா செப்பாக இருக்கலாம். இந்த கும்பத்தில் வந்து நம்ம தூய்மையான நீர் எடுத்துக்கிறோம். அந்த நீரில் வந்து கொஞ்சம் மஞ்சள், பச்சைக்கற்பூரம், அப்புறம் ஒரு ஏலக்காய், உங்களுக்கு வேணும்னா ஜவ்வாது பவுடர், நல்ல வாசனை, ஸோ சுகந்தமான சில பொருட்களை வஸ்துக்களை எல்லாம் அதில் போட்டுட்டு ஒரு ஒரு ரூபாய் காயினும் நம்ம போட்டு அந்த கலசத்தை வந்து நம்ம மாவிலை வைத்து, கலசத்திற்கு மஞ்சள் குங்குமம் வச்சு மாவிலை வைத்து அதற்கு மேல் நல்ல ஒரு அழகான ஒரு பெரிய தேங்காய், அந்த தேங்காயிலையுமே நீங்கள் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு அதை கலச ஸ்தாபனம் பண்ணிடலாம். நீங்கள் தேங்காய்க்கு ஃபுல்லாக மஞ்சள் தடவியும், குடுமியை எடுக்கக்கூடாது, ஃபுல்லாக மஞ்சள் தடவி கலச ஸ்தாபனம் பண்ணுறது விசேஷம். இந்த கலசத்தை இப்படி தான் வைக்கணும். ஸோ இந்த கலசத்திற்கு நம்ம வந்து தினமும் கலசத்துக்கு கீழே அந்தந்த நிற வஸ்திரங்கள் வைக்கிறது ரொம்ப விசேஷம். இல்லை கலசத்துக்கு நீங்கள் வந்து ஒரு அதை வந்து ஒரு அழகாக நீங்கள் டெக்கரேட் பண்ணியும் கலசத்தில் அந்த துணியை வைக்கலாம். ஸோ இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு கலசத்திற்கு ஒரு வஸ்திரம் வைக்கிறது வந்து வெண்மை நிறத்தில் வைக்கக்கூடிய வஸ்திரம்தான். இந்த இன்றைக்கான கலரும் வந்து ஒயிட் தான். ஸோ நீங்களும் ஒரு வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு பட்டு வந்து கட்டிக்கிட்டு மா சைலபுத்திரியை வணங்கிட்டு இன்றைய நாளில் பொம்மைகளை எல்லாம் அடுக்கி நம்ம இந்த நவராத்திரி பூஜையை வந்து நம்ம ஆரம்பிக்கலாம். ஸோ இந்த நவராத்திரி பூஜையில் நம்ம என்ன மாதிரியான ஸ்லோகங்கள் சொல்லணும் அப்படின்னா, முதல் மூன்று நாட்கள் நம்ம வந்து துர்கையை வணங்குகிறோம். துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி. ஸோ முதல் மூன்று நாட்கள் இந்த துர்கைக்கான ஸ்லோகங்கள் எல்லாமே வந்து சொல்லலாம். துர்காஷ்டகம் சொல்கிறதும் ரொம்ப விசேஷம். நீங்கள் ஒன்பது நாட்களுமே லலிதா சகஸ்ரநாம பாராயணம் பண்ணலாம், லலிதா திரிசதி சொல்லலாம், தேவி மகாத்மியம் படிக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து அம்பாளை வந்து நம்ம பூஜை பண்ணுறதுக்கான ஒரு ஸ்லோகங்கள் தான். நவராத்திரியில் நம்ம லலிதா சகஸ்ரநாம பாராயணம் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். இந்த மந்திரங்களை எல்லாம் அந்த சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே நம்ம உட்காந்து சொன்னோன்னா அப்படியே பரிபூரணமாக தேவி நம்ம வீட்டில் வந்து குடியிருப்பாள். அவள் அவ்வளோ சந்தோஷப்படுவாள். அண்ட் வந்து பாலாவை கொண்டாடலாம். ஏன்னா இந்த லலிதா சகஸ்ரநாமம் அப்படிங்கிறது நம்ம லலிதாம்பிகையோட தான், அவளினுடைய புத்திரியாக தான் நம்ம பால திரிபுர சுந்தரியை நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த பாலாவினுடைய நாமத்தை அன்ற இந்த ஒன்பது நாட்களுமே சொல்லலாம். பாலாவை நீங்கள் அப்படி கொண்டாடலாம். அதனால் இன்ற இன்னைக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஆரம்பிக்கும் பொழுது ஒரு கணபதி பூஜையோடு நம்ம ஆரம்பிக்கிறோம். ஸோ இந்த கணபதி பூஜையில் ஆரம்பிக்கிறது நம்ம லலிதா சகஸ்ரநாமத்தையும் சொல்லி லலிதா திரிசதி சொல்லி இதெல்லாம் நம்ம சொல்லும் பொழுது முதல் நாளே அந்த அம்பாள் வந்து அப்படியே நமக்கு உட்காந்து நமக்கு அருள் பாலிப்பா. ஸோ இன்றைக்கி செய்ய வேண்டிய நெய்வேத்தியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெண்மை நிறத்தில் எந்த நெய்வேத்தியத்தை வேணாலும் நம்ம செய்யலாம். வெண்பொங்கல் நீங்கள் வைக்கலாம். இல்லைன்னா வெறும் தயிர் சாதம் அது பண்ணி தாளித்து தயிர் சாதம் வந்து நெய்வேத்தியம் பண்ணலாம். அடுத்தது வந்து நீங்கள் சுண்டல் வைக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா மொச்சை வந்து இந்த சுண்டலை வந்து இன்றைக்கி தாராளமாக நம்ம நெய்வேத்தியத்திற்கு எடுத்துக்கலாம். கல்கண்டு சாதம் இது நம்ம பண்ணி நம்ம நெய்வேத்தியம் பண்ணலாம். இப்படி எந்த நெய்வேத்தியமும் வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடியதை இன்றைக்கி நாம் வச்சு சைலபுத்ரி அப்படிங்கிற இந்த தெய்வத்தையே இன்றைக்கி நம்ம ஆவாகனம் பண்ணுறோம். எல்லா விதமான அர்ச்சனைகளும் நம்ம அம்பாளுக்கு வந்து பண்ணலாம். அஷ்டோத்திரங்கள், லலிதா சகஸ்ரநாம அஷ்டோத்திரமும் சொல்லலாம். நவரத்ன மாலை லலிதா அது வந்து சொல்லலாம், அது ரொம்ப விசேஷம்.
அதை பாடலாகவே பாடலாம். இந்த தேவிக்கு வந்து பார்த்திங்கன்னா அவளை எப்படி நம்ம கொண்டாடுறோம் அப்படிங்கிறது தான். ஸோ ஆடல் பாடல் இதெல்லாம் அவளுக்கான இந்த ஒன்பது நாள் தான். நீங்கள் வந்து டான்ஸ் ஆடலாம், உங்களுக்கு டான்ஸ் தெரியும்னா அம்பாள் முன்னாடி நீங்கள் நடனம் ஆடலாம், பாட்டு பாடலாம். இது எல்லாம் அவளை அவளை வர்ணித்து வர்ணித்து நம்ம சந்தோஷமாக அவளை கொண்டாடுறது தான். ஸோ இந்த நவராத்திரியில் அவளை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ கொண்டாடுறீங்களோ உங்கள் வீட்டில் அவ்வளோக்கு அவ்வளோ நன்மைகள் வந்து கிடைக்கும். இந்த நவராத்திரியின் முதல் நாளான திங்கட்கிழமையன்று வெண்மை நிறத்தில் எல்லா விதமான பூஜைகளையும் நீங்கள் புஷ்பங்கள், அலங்காரங்கள், வஸ்திரங்கள் இது எல்லாமே வெண்மை நிறத்தில் சாற்றி அம்பாளை பூஜை பண்ணும் பொழுது உங்களுக்கு எப்படி அந்த அம்பாள் வந்து உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவா அப்படிங்கிறது ஆச்சரியமான ஒரு விஷயந்தான். எல்லா நீங்கள் கேட்குற கோரிக்கைகள், நீங்கள் என்னென்ன விஷயங்கள் மனசில் பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கீங்களோ எல்லாமே சுவாமி உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவா. அதனால் இந்த நவராத்திரியில் வந்து முதல் நாள் இந்த மாதிரியான டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து வீட்டில் ஒரு காமாட்சி தீபம் ஏற்றுறீங்க அப்படின்னு சொன்னாலும் தனியாக வந்து நீங்கள் ரெண்டு குத்து விளக்கு ஏற்றுறது ரொம்ப விசேஷம். ஸோ குத்து விளக்கை தனியாக ஏற்றி அம்பாளை ஆவாகனம் பண்ணி நீங்கள் வந்து இந்த பூஜைகள் எல்லாம் பண்ணலாம். முடிந்த வரைக்கும் தாராளமாக நீங்கள் வந்து பூ வாங்கி அர்ச்சனைக்கெல்லாம் பண்ணுங்கள். சாம்பிராணி இந்த மாதிரியான வாசனை வஸ்துக்கள், ஊதுபத்தி காமிக்கிறது, சாம்பிராணி காமிக்கிறது, இதெல்லாமும் விடாத நீங்கள் பண்ணும் பொழுது அம்பாள் அப்படியே பரிபூரணமாக உங்கள் வீட்டிலையே இருப்பாங்க, உங்கள் இல்லத்தில். இந்த நவராத்திரியின் பொழுது நமக்கு இது எல்லாம் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னா சின்னதாக ஒரு பிரசாதம், ஏதாவது ஒரு சுண்டலோ அல்லது சும்மா பால் காய்ச்சி அதில் கல்கண்டு போட்டு சுவாமிக்கு நெய்வேத்தியம் வச்சாலுமே உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னாலுமே அதை பண்ணலாம். ஒன்பது நாட்களும் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு நெய்வேத்தியம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பசும்பால் காய்ச்சுறோம்ல, இப்போல்லாம் நிறைய பேர் பேக்கெட் பால் தான். ஸோ இந்த பேக்கெட் பால் நம்ம காய்ச்சிட்டு கொஞ்சம் அதில் பசும் நெய், கொஞ்சம் தேன் இதெல்லாம் விட்டு திரிமதுரம் அப்படின்னு சொல்கிற இந்த நெய்வேத்தியத்தையும் அம்பாளுக்கு வைக்கலாம். இதில் எது வேணாலும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நான் எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நமக்கு தேவையான விஷயங்களை, நம்மளால் முடிஞ்ச சில விஷயங்களை நம்ம இந்த பூஜை முறைகளில் செய்யலாம். நவராத்திரியின் ஒன்றாம் நாளான மா சைலபுத்திரி, இவளுக்கு நிறம் வெண்மை. ஸோ இந்த சைலபுத்திரிங்கிற தேவியை வந்து நாம் வெற்றி அடைவதற்கான ஒரு தேவி அப்படின்னு சொல்கிறோம். இருள் மறைந்து ஒளி வர்றது, சில தீமைகள்லேருந்து போயிட்டு நமக்கு நன்மைகள் கிடைக்கிறது, அதுதான் இந்த தேவியினுடைய முக்கியத்துவம். இந்த நாளில் மா சைலபுத்திரியை வணங்கி இந்த நவராத்திரியை நம்ம ஆரம்பித்து வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு இன்றைக்கி ஏதாவது நீங்கள் எல்லாம் வச்சு கொடுக்கணும் அப்படின்னா கூட இன்றைக்கி நம்ம தீம் வந்து ஒயிட்டில் கூட நீங்கள் எல்லாமே வச்சு தரலாம். ஸோ ஒயிட்டில் அப்படின்னு சொல்லும் பொழுது நிறைய இப்போல்லாம் கிஃப்ட் ஐட்டம்ஸ் எல்லாம் வருது இல்லையா, அந்த மாதிரி மார்பிளில் இருக்கக்கூடிய சில ஐட்டம்ஸ் கொடுக்கறது, இல்லை சங்கு கொடுக்கறது, இந்த மாதிரி மங்கள பொருட்களை எல்லாம் கொடுக்கறது நமக்கு ரொம்ப விசேஷம். இந்த நவராத்திரிக்கு நீங்கள் அப்படி பிளான் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நிறம் இருக்கிறதுனால அந்த நிறத்தில் தாம்பூலத்தில் நம்ம வந்து இதெல்லாம் வச்சு கொடுக்கும் பொழுது நமக்கும் ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருக்கும், நம்ம ஒரு நியூ கான்செப்டாகவும் இருக்கும். என்ன நேயர்களே, இன்றைய பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் நவராத்திரியின் முதல் நாளான திங்கட்கிழமை அன்று என்னென்ன செய்யணும், என்னென்ன நெய்வேத்தியங்கள், அன்றைக்கி என்ன தெய்வியை நம்ம வணங்குவதுங்கிறத பார்த்தோம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.